கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம். இயேசு பிறப்பை தத்ரூபமாக நடித்து காட்டிய குழந்தைகள். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடப்படும் விழா கிறிஸ்துமஸ் விழாவாகவும், இந்த கிறிஸ்துமஸ் விழா இருபத்தி ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் கிறிஸ்தவர்கள் கொண்டாடி வருவார்கள். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட நீலக்குடியில் மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் கேந்திரிய வித்யாலயா பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பள்ளியில் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு பள்ளியில் மாணவ மாணவிகள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்படுவது வழக்கம். வகையில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுவதை முன்னிட்டு கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாணவிகள் ஏஞ்சல் ஆடை அணிந்தும் மாணவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்தும் கிறிஸ்துவின் பிறப்பை தத்ரூபமாக நாடகமாக நடித்து கொண்டாடினர். மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. அங்குள்ள மாணவ மாணவிகளுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்வில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
சார்பாகவும் உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். Children, I also very happy to.